வணக்கம், நான் உங்கள் கல்பனா. இப்போ வந்து நாம் சிறுதானியத்தில் நூடுல்ஸ், பாஸ்தா இதெல்லாம் சிற்பிகா மில்லட்ஸ்லேருந்து நான் உங்களுக்கு ஆல்ரெடி எல்லாமே காட்டியிருக்கேன். சாமை, திணை, குதிரைவாலி, தங்கச்சம்பா அந்த மாதிரி அதுலேயே வந்து எல்லா வெரைட்டிஸ்லேயும் நூடுல்ஸும் இருக்குது, பாஸ்தாவும் இருக்குது. பாருங்கள், பாஸ்தா ஒவ்வொரு நூடுல்ஸ் பாஸ்தா பேக்லேயும் அந்த மசாலாஸ்லாம் போட்டிருக்காங்க. இந்த பாஸ்தாலாம் வந்து சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நான் வந்து பட்டர்லாம் போட்டு செய்தால் அந்த மாதிரிலாம் இல்லாத இன்னும் எளிமையாக சிம்பிளாக இந்த சிறுதானியம் பாஸ்தா நூடுல்ஸே கொஞ்சம் ஹெல்த்தியானது தான், அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு செய்து காட்டுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. அதனால் நான் வந்து இப்போ உங்களுக்கு சிம்பிளாக எப்படி செய்கிறதுன்னு பாஸ்தா, குதிரைவாலி பாஸ்தாவும் சாமை பாஸ்தாவும் இது ரெண்டும் உங்களுக்கு தனித்தனியாக செய்து காட்டுறேன். இப்போ இது வந்து ரவை, அந்த சிறுதானியத்திலே ரவை, சிறுதானியத்தில் ரவை, மாப்பிள்ளை சம்பா ரவை, இது சாம ரவை, தெனை ரவை, அந்த மாதிரி அது அதில் த ரவைங்க நிறைய இருக்குது. இது குதிரைவாலி ரவை எவ்வளோ இருக்குது பாருங்கள். சிறுதானியத்தில் ஃப்ளேக்ஸ் காட்டினேன் உங்களுக்கு, சிறுதானியம் செஞ்சேன். இப்போ வந்து நூடுல்ஸு, பாஸ்தா, அதில் வர ரவை, இது எல்லாம் வச்சு இதெல்லாம் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் இப்போ காட்ட போகிறேன். நான் வந்து ரெண்டு பாஸ்தா செய்ய போகிறேன். ஒன்று ஒன்றா வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கணும். எண்ணெய் விட்டுட்டு நம்ம இந்த பாஸ்தாவை கட் பண்ணி அதில் போடணும். சாமை சாமை பாஸ்தா தான் அதில் நான் போட போகிறேன். சிற்பிகா மில்லட்ஸ் பாஸ்தா தான் நான் யூஸ் பண்ணுறேன். நம்ம கால் பண்ணாலே அவங்க வீட்டுக்கே டெலிவரி பண்ணிவிடுவாங்க. ஆல் இண்டியாவும் டெலிவரி பண்ணுறாங்க. நான் உங்களுக்கு இதோட டீட்டெயில்ஸ்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதித்ததும் பாஸ்தா போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடுது. இந்த பாஸ்தா வந்து அஞ்சு நிமிஷம்தான் வேக வைக்கிறதுக்கு நம்மளுக்கு, அதுக்குள்ளே ரெடி ஆகிடுது. மசாலா கொடுத்துருக்கிறதால நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் கூட போட்டுக்கலாம். நான் வந்து சிம்பிளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அது எப்படின்னு பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சுங்களா? இன்னும் கொஞ்சம் பாருங்கள், வெந்துருச்சு. இப்போது ஓகே, இந்த அளவுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வெந்தாலே போதும். நிறைய வெந்துட்டால் வந்து குழஞ்சிடும். நம்ம இதை வந்து வடிச்சிடலாம், தண்ணி வடித்து வச்சுக்கலாம்.
வடிச்சிட்டேன்னா தினை பாஸ்தாவும் வடிச்சிட்டேன், குதிரைவாலி பாஸ்தா அதுவும் வடிச்சிட்டேன் ரெடியாக. ரெண்டு பாஸ்தாவும் நான் ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் கீழே அதையும் வடித்து தனியாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டேன், இதையும் வச்சுட்டேன். இப்போ அதுக்கு வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணணும். நான் வந்து எண்ணெய் தான் போட்டிருக்கேன். சாதா குக்கிங் ஆயில், பட்டர் போட்டு செய்வோம் இல்லைங்களா, இப்போ குக்கிங் ஆயில் தான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு பச்சை மிளகா காரத்துக்கு ஒரு ரெண்டு போட்டிருக்கேன். ரெண்டு பேக்கெட்டு இது பண்ணுறதால ரெண்டு பேக்கெட்டுக்கு சேர்த்து மசாலா நான் இதில் ரெடி பண்ண போகிறேன். பூண்டு பொடியாக சாப் பண்ணி போட்டுக்கணும். பூண்டு வெங்காயம் இது ரெண்டும் வந்து லைட்டாக சா மிக்சிலே நான் கொர கொரப்பாக அரைச்சி போட்டுட்டேன். நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு மூணு தக்காளி எடுத்தேன் நான். நல்லா பழமாக இருக்கணும். ஏன்னா இதில் வந்து சாஸ் போட்டு, தக்காளி சாஸ் போட்டு தான் பாஸ்தாவே செய்வாங்க. நான் வந்து சாஸ்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாத நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி சமைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இது தக்காளி சாஸுக்கு பதில் நான் நல்லா இந்த மாதிரி தக்காளி பேஸ்ட்டாக அரைச்சி போட்டுட்டேன். நான் மசாலா இருக்கிறதால இதுக்கு மட்டும் உப்பு போடுறேன். இந்த இந்த தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு கொஞ்சமாக போட்டு குடமிளகா ஒன்று கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கலாம். உங்கள் விருப்பம்தான். காய் இருந்தால் நிறைய காயெலாம் எல்லாம் சேர்த்துக்கலாம். கேரட்டு, பீன்ஸு எல்லாமே சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தாளிக்கும்போது எண்ணெய்க்கு பதில் வெண்ணெய் தான் போட்டு தாளிப்பாங்க. நிறைய பாஸ்தாக்கெலாம் வந்து பட்டர், அதை வெண்ணெய் அதை போட்டு தான் தாளிக்கிறது. நான் உங்களுக்கு இன்றைக்கி எண்ணெய் தான் போட்டு தாளிச்சிருக்கேன். இதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நான் வந்து இந்த மசாலாவை ரெண்டாக பிரித்து எடுத்துக்குவேன். இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டாக பிரித்து எடுத்துகிட்டு ரெண்டு பாஸ்தாவும் மிக்ஸ் பண்ணணும் இல்லைங்களா, அதனால் இந்த வெங்காய இந்த குடமிளகா வந்து கொஞ்சம் வதங்கிடணும். அது ரொம்ப வேக வேண்டியதில்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நம்மளுக்கு அந்த பாஸ்தாவை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ட்ரையாக இருந்தால் நம்ம வடித்து வச்சோம் இல்லைங்களா தண்ணி, பாஸ்தா வடித்த தண்ணியே கொஞ்சம் அதில் ஊற்றிக்கலாம் நம்ம. அதில் அதில் பாதி எடுத்து வச்சுட்டேன் நான் இன்னொரு பாத்திரத்தில் அந்த மசாலாவை பாதி எடுத்துட்டு இதுலேயே இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாக பிரிச்சுட்டேன்னா அந்த மசாலா இதில் ஒரு பேக்கெட்டு, அந்தந்த பேக்கெட்டில் இருந்த மசாலாவை தனித்தனியாக அதில் போட்டுக்கிறேன் நான். தனித்தனியாக போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு பாஸ்தாவை எடுத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், மிக்ஸ் பண்ணிட்டேன் நான். கொஞ்சம் தண்ணி அதுக்கு தேவை. நம்ம அந்த பாஸ்தா வேக வச்ச தண்ணி இருக்குது இல்லைங்களா, அந்த தண்ணி அதில் போட்டுக்கலாம். நான் அதில் போட்டேன் தண்ணி போட்டது வந்து வீடியோ எடுக்கலை, மறந்துட்டேன். கொஞ்சமாக தண்ணி அதில் விட்டு மிக்ஸ் பண்ணலாம். ஒரு ஜூஸியாக இருக்கும் பாஸ்தா, சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். சிறுதானியத்தில் பாஸ்தா, குழந்தைங்க பாஸ்தா தான் இப்போல்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க. இது போல் நம்ம செய்து கொடுத்தோம்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டு பாஸ்தாவும் இதே மாதிரி நான் ஒன்று ஒன்றா ஒன் பை ஒன்னாக மிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு பாஸ்தா ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்த பாத்திரத்தில் இருக்கிறதையும் எடுத்து வச்சு ரெடி பண்ணிவிட்டு அதுலேயும் தண்ணி விட்டுருக்கேன் பாருங்கள். நான் பாஸ்தா தண்ணி கொஞ்சம் அதுலேயும் விட்டேன். விட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் வடிக்கிற கஞ்சி மாதிரி இருக்கும் அது பார்க்குறதுக்கு. நம்ம வேணும்னா அதில் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஜூஸியாக இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதும் மேலே கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். நான் கொத்தமல்லி தழை கூட போடலை, அப்படியே சிம்பிளாக தான் செய்தேன். இதே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது பாஸ்தா. நீங்கள் இன்னும் வெஜிடபிள்ஸ் போட்டுக்கோங்க, கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க, பட்டர் போட்டு செய்யுங்க, இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சிம்பிளாக செய்கிறது தான் உங்களுக்கு நான் செய்திருக்கேன். யார் வேணாலும் செய்யலான்றதுக்காக இது மாதிரி செய்தேன் நான். ரெண்டு பாஸ்தாவும் செய்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். சிற்பிகா மில்லட்ஸ்லேருந்து வந்த பாஸ் சிறுதானிய பாஸ்தா நூடுல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.